வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது த டீப் டைவ். இன்னைக்கு நம்ம கையில இந்தியால இருக்கிற கோடிக்கணக்கான சின்ன பிசினஸ் ஓனர்ஸோட ஒரு பெரிய தலைவலிய பத்தின சில குறிப்புகள் இருக்கு.
அந்த தலைவலி பேரு கரண்ட் கட்.
ஆமா, அதுக்கு ஒரு தீர்வா சொல்லப்படுற PuREPower 30.0ங்கிற ஒரு புது டெக்னாலஜியை பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகள்ல இத இந்தியாவின் முதல் ஆல் இன் ஒன் 30 கிலோவாட் நுண்ணறிவு ஆற்றல் தீர்வு அப்படின்னு சொல்றாங்க. கேக்குறதுக்கு ரொம்ப டெக்னிக்கலா இருக்கு இல்லையா?
ஆமா, கொஞ்சம் டெக்னிக்கலா தான் இருக்கு.
ஆனா நம்மளோட நோக்கம் சிம்பிள் தான். இது உண்மையிலேயே ஒரு சிறு தொழில் முனைவோருக்கு, ஒரு மருத்துவமனைக்கு, இல்ல ஒரு ஹோட்டலுக்கு எப்படி உதவும், இது எப்படி அவங்க நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தணும்னு தோண்டி துருவி பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா.
சரி, முதல்ல இந்த ஆல் இன் ஒன் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து ஆரம்பிப்போம். ஒரு பிசினஸ் இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜெனரேட்டர், இன்னொரு பக்கம் இன்வெர்ட்டர், பேட்டரின்னு ஒரு செட்டு.
ஆமா.
அப்புறம் சோலார் இருந்தா அதுக்கு ஒரு கண்ட்ரோலர்னு ஒரே குழப்பமா இருக்கும்.
கரெக்ட். இந்த ஆல் இன் ஒன் சிஸ்டம் இதை எப்படி மாத்துது?
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. பல பிசினஸ் ஓனர்ஸ் வந்து ஒரு எலக்ட்ரீஷியன் அளவுக்கு இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இந்த PuREPower 30.0 அந்த தலைவலிய மொத்தமா நீக்குது.
அப்படியா?
இது ஒரு பவர் ஹவுஸ் ட்ரையோன்னு சொல்லலாம். அதாவது மூணு முக்கியமான விஷயங்களை ஒரே பெட்டிக்குள்ள அழகா கொண்டு வந்திருக்காங்க.
மூணு விஷயங்களா? அது என்னென்ன?
ஒன்னு வந்து ஆற்றல் சேமிப்பு. இதுக்காக 30 கிலோவாட் கெப்பாசிட்டி கொண்ட சக்தி வாய்ந்த லித்தியம் அயான் பேட்டரி உள்ள இருக்கு. இது ரொம்ப நாள் உழைக்கக்கூடியது.
ஓகே, பேட்டரி.
ரெண்டாவது ஆற்றல் மாற்றம், அதாவது பவர் கன்வர்ஷன். இதுக்கு 33 kVA இன்வெர்ட்டர் இருக்கு. இது உங்க கம்பெனியில இருக்கிற ஏசி, லிஃப்ட், பெரிய மிஷின்கள்னு எதுவா இருந்தாலும் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணும்.
சரி.
மூணாவதா சோலார் மேலாண்மை. 36 kW ஹைப்ரிட் சோலார் கண்ட்ரோலர் இதுக்குள்ளேயே இருக்கு. இது சூரிய சக்தியை முழுமையா உறிஞ்சு சேமிச்சு வைக்கும்.
ஓகே, இது கேட்க நல்லா இருக்கு. தனித்தனியா இன்வெர்ட்டர், பேட்டரின்னு வாங்கி இடத்த அடைக்காம எல்லாம் ஒரே பாக்ஸ்ல வந்துடுது. அப்போ இன்ஸ்டால் பண்றதும் சுலபம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப சுலபம்.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். எல்லாம் ஒன்னா இருக்கிறது வசதி தான். இதுல இருக்கிற பேட்டரி, இன்வெர்ட்டர் எல்லாம் நம்ம தனித்தனியா வாங்குற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா, இல்ல ஏதோ காம்போ ஆஃபர் மாதிரி தரம் கொஞ்சம் கம்மியா இருக்குமா?
ரொம்ப நல்ல கேள்வி. இங்கதான் விஷயமே இருக்கு. இது தரம் குறைஞ்ச காம்போ ஆஃபர் கிடையாது. இது ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் சிஸ்டம். ஒவ்வொரு பாகமும் மற்ற பாகத்தோட மிக திறமையா வேலை செய்யற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நீங்க தனித்தனியா வாங்கும்போது பேட்டரி ஒரு பிராண்ட், இன்வெர்ட்டர் ஒரு பிராண்டுன்னு இருக்கும். அது ஒன்னோட ஒன்னு சரியா பேசாது.
ஆமா, அந்த கம்பேட்டிபிலிட்டி பிரச்சனை வரும்.
கரெக்ட். ஆனா இங்க பேட்டரி, இன்வெர்ட்டர், சோலார் கண்ட்ரோலர் மூணும் ஒரே மூளையோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
இதனால ஆற்றல் இழப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு முழுமையான சக்தி கிடைக்கும்.
சரி, இது எல்லாத்தையும் ஒரே பெட்டியில கொண்டு வர்றது ஒரு பெரிய வசதி. ஆனா வெறும் வசதி மட்டும் போதுமா? பாதுகாப்பும் புத்திசாலித்தனமும் வேண்டாமா? மூலங்கள்ல இது ஒரு ஸ்மார்ட் சிஸ்டம்னு சொல்றாங்க. அந்த நுண்ணறிவு அம்சம் எங்கே வருது?
கரெக்டா கேட்டீங்க.
இது எப்படி வெறும் பேட்டரி பேக்கப் இல்லாம அதுக்கு மேல வேலை செய்யுது?
இந்த சிஸ்டத்தோட இதயமே அதோட நுண்ணறிவு தான். இது கரண்ட் போனதுக்கு அப்புறம் ஆன் ஆகுற ஒரு சாதனம் மட்டும் இல்ல. இது ஒருபடி மேல போய் பிரச்சனையை வர்றதுக்கு முன்னாடியே கணிச்சு தடுக்கும்.
கணிக்குமா? அது எப்படி?
இதுல அஞ்சாவது தலைமுறை BMS, அதாவது பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கு. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI தொழில்நுட்பத்தோட வேலை செய்யுது.
ஒரு நிமிஷம், பேட்டரிக்குள்ள ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா? அது என்ன பண்ணும்?
உதாரணத்துக்கு நீங்க ஒரு பேக்கரி நடத்துறீங்கன்னு வச்சுப்போம். உங்க ஓவன்களுக்கு அதிகாலை 4 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் அதிக பவர் தேவைப்படும்னு இந்த சிஸ்டம் கத்துக்கும்.
ஓ, அப்படியா?
அதனால அதுக்கேத்த மாதிரி ராத்திரியே பேட்டரியை முழுசா சார்ஜ் பண்ணி தயாரா வச்சுக்கும். அதே மாதிரி பேட்டரியில இருக்கிற சின்ன சின்ன செல்களை அதுவே ஆட்டோமேட்டிக்கா பேலன்ஸ் பண்ணி பேட்டரியோட ஆயுள பல வருஷங்களுக்கு நீட்டிக்கும்.
வாவ்!
இது மட்டும் இல்ல, உங்க போன்ல இருக்கிற ஆப் மூலியமாவே இதை எங்க இருந்து வேணும்னாலும் கண்காணிக்கலாம். ஏதாச்சும் சின்ன கோளாறு வரப்போகுதுன்னா கூட உங்களுக்கு முன்கூட்டியே மெசேஜ் வந்துரும்.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த AI எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பாதுகாப்பு, ஒரு மருத்துவமனையிலயோ ஒரு டேட்டா சென்டர்லயோ பாதுகாப்பு தான் முக்கியம். இந்தியாவோட கடுமையான வெயில், ஈரப்பதம் இதையெல்லாம் இந்த மெஷின் எப்படி தாங்குது?
இதுல பல அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. முக்கியமா நேனோ-PCM கூலிங் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாங்க.
நேனோ-PCM கூலிங்கா?
ஆமா, இத சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பானை எப்படி தண்ணியை ஜில்லுன்னு வச்சுக்குதோ அதே மாதிரி இந்த டெக்னாலஜி பேட்டரி அதிகமா சூடாகாம பாத்துக்கும்.
ஓகே.
சென்னையில அடிக்கிற கத்திரி வெயில்ல கூட பேட்டரி வெப்பநிலை -10 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 60 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சீரா இருக்கும். இதனால பேட்டரி பாதுகாப்பாவும் இருக்கும், அதோட ஆயுளும் கூடும்.
நேனோ-PCM கூலிங் இது பேட்டரி ஆயுளை எவ்வளவு அதிகப்படுத்தும்? ஒரு சாதாரண பேட்டரியை விட இது எவ்வளவு நாள் உழைக்கும்?
நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் படி இந்த மாதிரி மேம்பட்ட வெப்ப மேலாண்மை ஒரு சாதாரண லித்தியம் பேட்டரியோட ஆயுளை விட 25 முதல் 30% வரைக்கும் அதிகப்படுத்த வாய்ப்பு இருக்கு.
இது பெரிய விஷயம்.
அது மட்டும் இல்லாம இதோட வெளிப்பகுதி தீப்பிடிக்காத பொருளால செய்யப்பட்டிருக்கு. துருப்பிடிக்காம இருக்கிறதுக்கு ஆன்டி கொரோசிவ் கோட்டிங்கும் கொடுத்திருக்காங்க. அதனால மழை, வெயில்னு எந்த காலத்தையும் இதை தாங்கும்.
அப்போ இது பாதுகாப்பானது, புத்திசாலித்தனமானது. ஆனா ஒரு பிசினஸ் ஓனருக்கு இதெல்லாம் விட முக்கியம் அவரோட வேலை தடைப்படாம நடக்கணும். ஒரு நிமிஷம் கரண்ட் போனாலும் ஒரு சர்வர் கிராஷ் ஆகலாம்.
ஆமா, இல்ல ஒரு ஜவுளி மில்ல உற்பத்தி பாதிக்கப்படலாம்.
கரெக்ட். இந்த டவுன் டைமை இந்த சிஸ்டம் எப்படி தடுக்குது?
அதிவேக சுவிட்ச் ஓவர்னு உங்க குறிப்புகள்ல இருக்கு, அது என்ன?
நீங்க கரண்ட் கட் ஆனதை உணரவே மாட்டீங்க. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இதோட சுவிட்ச் ஓவர் வேகம் 4 மில்லி வினாடிக்கும் குறைவு.
4 மில்லி வினாடியா? ஒரு நிமிஷம், அது எவ்வளவு வேகம்னு கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்களேன்.
நிச்சயமா. நீங்க கண்ணை சிமிட்டுற நேரத்துல இந்த சிஸ்டம் 100 தடவைக்கு மேல ஆன் ஆகி ஆஃப் ஆகிடும். அந்த அளவுக்கு வேகம்.
அப்படியா?
இதனால மெயின் லைன்ல கரண்ட் போனதும் பேட்டரி பவருக்கு மாறுறது உங்க கம்ப்யூட்டருக்கோ மிஷினுக்கோ தெரியவே தெரியாது. ஒரு டேட்டா கூட லாஸ் ஆகாது. மிஷின்கள் நிக்கவே நிக்காது. தடையற்ற மின்சாரம்ங்கிறது இதுதான்.
இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். அப்போ டவுன் டைம்ங்கிற பேச்சுக்கே இடமில்ல. சரி, இது கரண்ட் கட் பிரச்சனைய தீர்க்குது. ஆனா ஆரம்பத்துல பணத்தை மிச்சப்படுத்தும்னு சொன்னீங்க, அது எப்படி? இது ஒரு பேக்கப் சிஸ்டம் தானே?
இங்க தான் இந்த சிஸ்டம் ஒரு மேஜிக் பண்ணுது. இது வெறும் பேக்கப் சிஸ்டம் இல்ல, இது ஒரு ஸ்மார்ட் ஃபினான்ஷியல் மேனேஜர்.
ஃபினான்ஷியல் மேனேஜரா?
ஆமா, இதுல TOD, அதாவது டைம் ஆஃப் டே அப்படின்னு ஒரு அம்சம் இருக்கு. நம்ம ஊர்ல சாயங்கால நேரத்துல, அதாவது பீக் ஹவர்ஸ்ல மின்சாரத்தோட விலை அதிகமா இருக்கும், காலையில விலை கம்மியா இருக்கும்.
ஆமா, அது தெரியும்.
இந்த சிஸ்டம் என்ன பண்ணும்னா, கரண்ட் பில் அதிகமா இருக்கிற அந்த பீக் ஹவர்ஸ்ல மெயின் லைன்ல இருந்து கரண்ட் எடுக்கிறத ஆட்டோமேட்டிக்கா நிறுத்திடும்.
ஓ.
அதுக்கு பதிலா பேட்டரியிலேயோ இந்த சோலார்ல இருந்தோ பவர் எடுத்து உங்க பிசினஸை இயக்கும். எப்போ கரண்ட் விலை கம்மியா இருக்கோ அப்போ மெயின் லைன்ல இருந்து பேட்டரியை சார்ஜ் பண்ணிக்கும்.
ஒரு நிமிஷம், அப்போ நீங்க சொல்றது படி இது கரண்ட் பில்ல குறைக்கிற ஒரு ஆட்டோமேட்டிக் வேலையை செய்யுது. இது வெறும் பேக்கப் இல்ல, நம்மளோட பணத்தை மிச்சப்படுத்துற ஒரு புத்திசாலித்தனமான கருவி. கரெக்டா?
மிகச் சரியா சொன்னீங்க. உங்க சோர்ஸ்ல இருந்து ஒரு உதாரணம் சொல்றேன். திருப்பூர்ல உள்ள ஒரு சிறிய ஜவுளி நிறுவனம் பீக் ஹார்ஸில் ஜெனரேட்டரை ஓட்டுவதால் ஒரு மீட்டருக்கு 5 ரூபாய் கூடுதல் செலவு செய்கிறது. இந்த சிஸ்டம் அந்த செலவை நீக்கிறது மட்டுமல்லாமல் இரவில் மலிவான மின்சாரத்தில் பேட்டரியை சார்ஜ் செய்து பகலில் அதை பயன்படுத்துவதால் அவர்களின் உற்பத்தி செலவையே மாற்றி அமைக்குது. இது ஒரு பொருளின் விலையை நிர்ணயிக்கும் அளவுக்கு பெரிய விஷயம்.
இந்த மலிவான மின்சாரம்ங்கிற யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இதுக்கு அடுத்த கட்டம் தான் சோலார் சக்தி இல்லையா?
ஆமா.
நிறைய பேர் வீட்லயும் கம்பெனிலயும் சோலார் பேனல் போடுறாங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்றாங்க. இந்த சிஸ்டம் சோலார் சக்தியை எப்படி முழுமையா பயன்படுத்துது?
இதுல தான் இந்த சிஸ்டத்தோட இன்னொரு சூப்பர் பவர் இருக்கு. இதுல 6 MPPTகளுடன் கூடிய ஹைபிரிட் சோலார் சிஸ்டம் இருக்கு. MPPTனா மேக்சிமம் பவர் பாயிண்ட் ட்ராக்கிங்.
அது என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஒரு உதாரணம் சொல்றேன். உங்ககிட்ட 6 ஆரஞ்சு பழம் இருக்கு. 6 பேரும் தனித்தனியா ஜூஸ் பிழியறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
ஒரு ஆரஞ்சு பழம் சொத்தையா இருந்தாலும் மத்த 5 பேரும் முழுசா ஜூஸ் பிழிஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இதுல 6 தனித்தனி சேனல்கள் இருக்கு. உங்க சோலார் பேனல்கள்ல சிலது மேல மரத்தோட நிழல் விழுந்தா கூட மத்த பேனல்கள்ல இருந்து முழு சக்தியும் இது தனியா பிரிச்சு எடுக்கும்.
ஓ, அப்ப நிழல் விழுந்தாலும் பிரச்சனை இல்ல.
ஆமா, இதனால மேக மூட்டமா இருக்கிற நாள்ல கூட உங்களுக்கு அதிகபட்ச ஆற்றல் கிடைக்கும்.
இது ஒரு ஸ்மார்ட்டான டிசைன். சரி, இப்படி அதிகமா உற்பத்தி பண்ற கரண்ட்டை என்ன பண்றது? அது வீணா போகுமா?
வீணாகவே போகாது. இது ஒரு பை டைரக்ஷனல் சிஸ்டம். அதாவது உங்க தேவைக்கு போக மிச்சம் இருக்கிற சூரிய சக்தியை நீங்க திரும்பவும் அரசாங்கத்தோட கிரிட்டுக்கே விற்க முடியும்.
என்னது, கரண்ட்டை விற்க முடியுமா? அப்ப என் கரண்ட் பில் ஜீரோ ஆகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா?
இது இந்தியால எல்லா இடத்துலயும் சாத்தியமா?
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. நெட் மீட்டரிங் வசதி இருக்கிற பல மாநிலங்கள்ல இது சாத்தியம்தான். உங்க மின்சார கட்டணம் கணிசமா குறையும்.
அப்படியா? சில சமயங்கள்ல நீங்க மின்சார வாரியத்துக்கிட்ட இருந்து பணம் சம்பாதிக்கவும் முடியும். உங்க கம்பெனி கூட உங்களுக்காக சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும்.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. இந்த டெக்னாலஜி எல்லாம் புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா ஏற்கனவே பல வருஷமா ஒரு ஃபேக்டரி நடத்துறவங்க ஒரு பெரிய சத்தம் போடுற டீசல் ஜெனரேட்டரை மூலையில வச்சிருப்பாங்க. அவங்க அதை தூக்கி போட்டுட்டு இத புதுசா வாங்கணுமா?
அவசியமே இல்ல. இதுதான் இந்த சிஸ்டத்தோட இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இது ஏற்கனவே இருக்கிற அமைப்புகளோட ரொம்ப சுலபமா இணைஞ்சு வேலை செய்யும். இதுக்கு பேரு டிஜி சிங்க், அதாவது டீசல் ஜெனரேட்டர் ஒருங்கிணைப்பு.
அது எப்படி வேலை செய்யும்?
ரொம்ப சிம்பிள். கரண்ட் போனதும் இந்த PurePower சிஸ்டம் முதல்ல சோலார்ல இருந்து பவர் எடுக்கும். அது போதலன்னா பேட்டரியில இருந்து எடுக்கும்.
ஓகே.
இந்த ரெண்டுமே காலியான பிறகு கடைசி வழியா மட்டும்தான் டீசல் ஜெனரேட்டர் ஆன் பண்ணும்.
அப்போ டீசல் ஜெனரேட்டர் ஒரு கடைசி ஆப்ஷன், முதல் தேர்வு இல்ல. இதனால டீசல் செலவு பயங்கரமா குறையுமே.
நிச்சயமா. டீசல் செலவு 80 முதல் 90% வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்கு. அதோட ஜெனரேட்டர் போடுறதாலே வர்ற புகை, காது கிழியற சத்தம், அடிக்கடி ஆகிற பராமரிப்பு செலவு, இது எல்லாமே பெருமளவுல குறையும்.
ஆமா, இது உங்க பணப்பைக்கும் நல்லது, சுற்றுச்சூழலுக்கும் நல்லது.
கரெக்ட்.
இது எல்லாத்தையும் விட இதோட டிசைனை பத்தி சொல்லுங்க. இது எவ்ளோ பெருசு இருக்கும்? இன்ஸ்டால் பண்றது கஷ்டமா?
இதோட கச்சிதமான ஆல் இன் ஒன் வடிவமைப்பு ஒரு பெரிய வரம். தனித்தனி யூனிட்ஸ்க்கு தேவைப்படுற பெரிய இடத்தை இது மிச்சப்படுத்துது. இதனால இன்ஸ்டாலேஷன் செலவும் சிக்கல்களும் குறையுது. அது மட்டும் இல்லாம இதுல நல்ல தரமான காஸ்டர் வீல்கள் இருக்கு. அதனால ஒரு சின்ன தள்ளுவண்டி மாதிரி இதை நீங்க ஈஸியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திக்கலாம்.
இந்த முழு உரையாடலையும் வச்சு பார்க்கும்போது இந்த ஒரு தயாரிப்பு ஒரு பிசினஸ் ஓனரோட 3 பெரிய பிரச்சனைகளுக்கு ஒரே நேரத்துல தீர்வு கொடுக்கற மாதிரி தெரியுது.
சரியா சொன்னீங்க. PurePower 20.0 3 வாக்குறுதிகளை கொடுக்குது. ஒன்று, செயல்திறன், அதாவது பெர்ஃபார்மன்ஸ். எவ்வளோ பெரிய மிஷினா இருந்தாலும் தாங்கும் சக்தி, ஒரு நொடி கூட தடைப்படாத மின்சாரம்.
சரி.
ரெண்டாவது, பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன். அட்வான்ஸ்ட் BMS, வெப்பத்தை கட்டுப்படுத்தும் நேனோ-PCM டெக்னாலஜி, பிரச்சனையை முன்கூட்டியே சொல்ற AI.
Okay.
மூணாவதா கணிக்கக்கூடிய தன்மை, ப்ரெடிக்டபிலிட்டி. அதாவது எப்போ எந்த ஆற்றலை பயன்படுத்தணும்னு ஸ்மார்ட்டா திட்டமிடலாம். ஆட்டோமேட்டிக் எச்சரிக்கைகள் மூலமா பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். இதனால பராமரிப்பு தேவைகள் ரொம்ப கம்மியா இருக்கும்.
சுருக்கமா சொல்லணும்னா இது இந்தியாவோட ஆற்றல் எதிர்காலத்துக்கான ஒரு முக்கியமான படி.
ரொம்ப தெளிவான விளக்கம். அப்போ PuREPower 30ங்கிறது வெறும் ஒரு பேட்டரி பேக்கப் மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான புத்திசாலித்தனமான ஆற்றல் மேலாண்மை அமைப்புன்னு புரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க.
சரி, இந்த உரையாடல ஒரு இறுதி சிந்தனையோட முடிச்சுக்கலாம். இந்த சிஸ்டம் எப்படி மின்சாரத்தை நிர்வகிச்சு பணத்தை மிச்சப்படுத்துதுன்னு நம்மகிட்ட இருக்கிற குறிப்புகள் ரொம்ப தெளிவா சொல்லுது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
இந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் சுதந்திரமோ நுண்ணறிவும் கிடைக்கும்போது அது ஒரு கம்பெனியோட கரண்ட் பில்ல மட்டும்தான் மாத்துமா? இல்ல இது வரைக்கும் கரண்ட் வசதி சரியா இல்லாத இடங்கள்ல கூட ஒரு புது கிளைய ஆரம்பிக்கலாம், ஒரு புது ஃபேக்டரிய கட்டலான்னு அவங்களோட அடிப்படை பிசினஸ் திட்டங்களையே மாத்தி அமைக்குமா? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.